மகனிடம் சொல்லி வளருங்கள், மனைவிக்காக பெற்றோரை கைவிடாதே என்று. மகளிடம் சொல்லி வளருங்கள், கணவனின் பெற்றோரையும் உன் தாய் தந்தையைப் போல் அன்புடன் கவனி என்று. முதல் பக்கத்திலேயே பிழை என நினைத்து முழு புத்தகத்தையும் விமர்சிப்பவர்களுக்கு கடைசி பக்கத்தில் இருக்கும் விளக்கம் ஒருபோதும் தெரிய போவதில்லை. மனம் என்னும் புத்தகம் உதிர்ந்த சருகென்று உணர்த்துவது ஒன்றே ஒன்றுதான், வாழ்வில் எதுவும் நிரந்தரமில்லை என்று. ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டுமே. எப்படி பேசுவது என்பது பக்குவம், எதை பேசுவது என்பது அறிவு, எதை பேசாமல் இருக்க வேண்டும் என தெரிவது பேரறிவு. ஆழ்ந்து சிந்தித்த பின் முடிவெடுப்பவனே வெற்றிகரமான மனிதனாக விளங்க முடியும். எப்படி வாழ வேண்டும் என இருபது ஆண்டுகளும், எப்படி வாழக்கூடாது என்று முப்பது ஆண்டுகளும் கற்றுக்கொண்டு ஐம்பது வயதுக்கு மேலே தான் வாழவே ஆரம்பிக்கிறோம். புரிந்து கொள் என்று யாரிடமும் கெஞ்சாதீங்க. உண்மையாக புரிந்து கொண்டவர்கள் உங்களை கெஞ்ச விட மாட்டார்கள். ஒவ்வொரு துளி நீரையும் மதியுங்கள். அது தண்ணீராக இருந்தாலும் சரி, கண்ணீராக இருந்தாலும் சரி. இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம், இழந்தவர்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வலி என்று. கௌரவம் என்பது வங்கியில் வைத்திருக்கும் பணத்தில் அல்ல, நம்பியவர்கள் கொண்டாடும் குணத்தில் உள்ளது. நாம் செய்யும் விஷயங்கள் இலக்குவில் நல்ல முடிவை தராது. ஆனால் இடைவிடாத விடாமுயற்சி வெற்றி எனும் விடையை தேடி தரும். தோற்றவன் பின்னால் செல்லுங்கள், நிறைய கற்றுக் கொடுப்பான். வலிமை உள்ள போதே சேமிக்க பழகு, கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னிடம் இருக்கும் பொறுமை குணத்தையும் இறைவன் மீது உள்ள இறை பக்தியையும் கைவிடாதே. இவை இரண்டும் உடலோடு உயிரானது, ஒன்றில்லாமல் மற்றொன்று இல்லை. நாம் எல்லோரும் செய்யும் ஒரே தவறு நம்மை விட்டுவிட்டு பிறரை திருத்த முயல்வதுதான். நம் வார்த்தையால் ஒருவர் மனம் நிம்மதி அடைகின்றது என்றால் அதுவும் தர்மம்தான். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடன் பழகுங்கள். அவரவர் தவறுகள் தெரியும் வரை இந்த உலகத்தில் எல்லோருமே உலக மகா உத்தமர்கள்தான். சில தவறுகள் பார்க்கும் இடத்தில் இல்லை, பார்க்கும் விதத்தில் இருக்கிறது. தவறுக்கு தண்டனை அனுபவிக்கணும் என்றில்லை, அத்தவறை உணர்ந்து மீண்டும் அதை செய்யாமல் இருந்தாலே போதும்.
மனது மரத்து போவதற்கு நோயும் மரணமும் தேவையில்லை. ஏமாற்றங்களும் சில துரோகங்களும் போதும். மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் மதிப்பளியுங்கள். இங்கு யாரும் நிரந்தரமாக இருக்க போவதில்லை இவ்வுலகில். புண்ணியங்கள் அழிவதில்லை, பாவங்கள் கழிவதும் இல்லை. நினைத்ததும் விதைத்ததும் நடந்தே தீரும். உண்மையான சொத்து நோய் இல்லாத உடலும் வேதனை இல்லாத மனமும். நமக்கு பிடித்த மாதிரி ரெண்டு விஷயம், ஒன்று தரமான வேலையும், ரெண்டு திருமண மாலையும் அமைந்துவிட்டால் வாழ்க்கை சொர்க்கம். இல்லை என்றால் வாழ்க்கை சறுக்கும்.